அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தார் ரோடு பேஸில் அருமையான பூமி ஒரு ஏழரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏழரை ஏக்கராங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட் பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமி சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி பென்சிங் வந்துடுதுங்க. பக்காவான பெ பென்சிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க. பென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. அருமையான செம்மண் பூமி. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி அந்த சைடு பக்கத்து லேண்டு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பியூர் எம்டி லேண்டுங்க. லேண்டு வந்து ஃபுல்லாகவே எம்டியாக வந்துடும். லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இபி லைனோ எதுவுமே கிராஸ் ஆகிற மாதிரியோ டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ப்ளைன் லேண்டு, அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. அமராவதி ஆறு பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலிருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. அதனால் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்கும். போர் போர் போட்டோம்னாலே தண்ணி நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் ஒரு அக்ரிகல்ச்சரோடு சேர்த்து ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாந்தோப்பு அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சி கிடக்குது. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மாந்தோப்புங்க. இந்த பூமி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் சூப்பரான பூமிங்க. அதே நேரத்தில் இதே மாதிரி மாந்தோப்பு, கொய்யா தோப்புங்க, எலுமிச்சை தோப்பு, சப்போட்டா அந்த மாதிரி அனைத்து விதமான பழ சாகுபடி பண்ணுறதுக்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமியும் கூட. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் ஏரியா ஏழரை ஏக்கராங்க. இந்த லேண்டோட ரேட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஏரியாவுக்கு இது வந்து ரீசனபிளான ப்ரைஸுங்க. நீங்கள் கூப்பிட்டு நேரில் வாங்க, கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பூமியை பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா லேண்ட் ஓனர்கிட்ட நேரில் சிட்டிங்க்கு வந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.